வணக்கம். Hitech NewsTV செய்திகள். கர்நாடக அரசு மேகதாதுவில் அணை கட்டுவதையும், கேரள அரசு சிலந்தை ஆற்றில் அணை கட்டுவதையும் மத்திய அரசு அனுமதிக்க கூடாது என்றும், தமிழக அரசு சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தமிழக ஏரி மற்றும் ஆற்று பாசன விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் பூ. விஸ்வநாதன் அவர்கள் தலைமையில் 300க்கும் மேற்பட்டோர் சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் முன்பு ஒருநாள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் பின்பு செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தமிழக ஏரி மற்றும் ஆற்று பாசன விவசாயிகள் சங்க மாநில தலைவர் விஸ்வநாதன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: தமிழக ஏரி மற்றும் ஆற்று பாசன விவசாயிகள் சங்கம் மத்திய மாநில அரசுகளுக்கு கிட்டத்தட்ட 10 கோரிக்கைகள் வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி வருகிறோம். கடந்த ஆண்டு 96 TMC தண்ணீரை சம்பா சாகுபடிக்கு தராததால் பல ஏக்கர் பாதித்துள்ளது. மாநில அரசு கர்நாடகா அரசு கண்டித்து குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் வாங்கி கொடுத்திருக்க வேண்டும். இதுவரை செய்யவில்லை. காவிரி மேலாண்மை ஆணையம் காவிரி ஒழுங்கற்று குழுவும் பல் இல்லாதது போல் செயல்படுகிறது. தமிழக அரசுக்கு எதிராகவும் கர்நாடக அரசுக்கு ஆதரவாகவும் செயல்படுகிறது. இந்த ஆண்டு குறுவை சாகுபடி 6 லட்சம் ஏக்கர் பாதித்துள்ளது. உற்பத்தி செலவு கூடுகிறது. உரம், பூச்சி மருந்து அனைத்தும் விலை கூடுகிறது. மத்திய அரசு விதை, உரம், பூச்சி மருந்து மட்டும் கொடுத்தால் போதும். உங்களுக்கு எந்தவித இலவசமும் வேண்டாம். மத்திய அரசு MS Swaminathan அவர்கள் கமிட்டியை ஆட்சிக்கு வந்தால் பரிந்துரை செய்வோம் என்று சொன்னார்கள். இதுவரை செய்யவில்லை. கரும்பு டன்னுக்கு 4000, நெல் குண்டாலுக்கு 3000 ரூபாய், கடலை பயிருக்கு 80 கிலோ மூடைக்கு 10,000 ரூபாய், பருத்தி குவிண்டாலுக்கு 10,000 ரூபாய் கொடுக்கப்பட வேண்டும். முந்திரிக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தை கொண்டு வர வேண்டும். மேகதாது அணை கட்டினால் நெல் சாகுபடியே இல்லாமல் போய்விடும். சிலந்தை ஆற்றில் அணை கட்டினால் அமராவதி ஆற்றின் பாசனம் அழிந்து போகும். தமிழகம் மற்றும் விவசாயிகள் வாழ வேண்டும் என்றால் மேகதாது, முல்லை பெரியாறு, சிலந்தை ஆற்றிலோ அணை கட்டக்கூடாது. விவசாய பணிகளுக்கு ஆட்கள் கிடைக்கவில்லை. எல்லாரும் சொந்த நிலத்தில் பல நேரம் பணி செய்கிறார்கள். 100 நாள் பணியாளர்களை பஞ்சாயத்து மூலம் விவசாய வேலைக்கு திருப்பிவிட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம் என்று அவர் கூறினார்.